மகா பெரியவா சரணம். சென்னை எழும்பூரில் ஒரு தடவை ஸ்ரீ மகா பெரியவாளின் ஜெயந்தி உற்சவம். உற்சவம் என்றால் அங்கு வரும் வேத விற்பனர்களை மகானின் அம்சமாகவே கருதும் பெரும் மனம் படைத்தவர் பிரதோஷ மாமா. அவர்களை உபசரிப்பதில் எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது என்று சிரத்தையோடு உழைப்பவர். ஜெயந்தி மூன்று நாட்கள் நடக்கும். அடுத்த நாள் மகானின் திருநக்ஷத்திரமான அனுஷ தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட இருந்தது. அன்றைய தினம் வைதீகர்களுக்கு நேர்த்தியான சாப்பாடு போட வேண்டும் என்பது நடைமுறை. பிரதோஷ மாமாவுக்கு சொல்லியா தர வேண்டும்? முதல் நாள் இரவு மாமாவுக்கு திடீரென ஒரு யோசனை தோன்றியது. எல்லோருக்கும் இனி அமுதமாக பால் பாயசம் போட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். இதற்காக நூறு லிட்டர் பால் தேவைப்படலாம். முன்னேற்பாடாக சொல்லாமல் பால் எப்படி கிடைக்கும் என்றெல்லாம் மாமா யோசிக்கவே இல்லை. ஜெயந்திக்கு பால் பாயசம் போடணும், ஏற்பாடு பண்ணிடு என்று இரவே சமையலறை நிர்வாகியிடம் சொன்னார். நூறு லிட்டர் பால் தேவைப்படும். சமையலறை நிர்வாகி செய்கிறேன் என்று எப்படி தைரியமாக சொல்லுவார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் இந்த சம்பவம் நடந்தது. பால் எவ்வளவு தேவை என்றாலும் முன்பணம் கட்ட வேண்டும். எப்படி பால் பாயசத்தை தயாரிப்பது? முடியாது என்று பிரதோஷ மாமாவிடம் சொல்ல முடியுமா? தயங்கி தயங்கி நின்றார். என்னப்பா பதிலையே காணோமே மாமா கேட்டார். என்ன பதில் சொல்வது என்று இவர் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க அப்போது திடீரென ஃபோன் ஒலித்தது. மாமாவின் உத்தரவின்படி காரியஸ்தர் போனை எடுத்தார். ஃபோனில் கேட்ட செய்தி அன்பரின் முகத்தில் மலர்ச்சியை வரவழைத்தது. மகா பெரியவாளின் எல்லையற்ற அருளும் பிரதோஷ மாமாவின் ஆழ்ந்த பக்தியும் அங்கே வெளிப்பட்ட ஃபோனில் வந்த செய்திதான் என்ன? ஜோஷி என்கிற வடக்கத்திய அன்பர் மகானிடம் அளவற்ற அன்பு பூண்டவர். பசுக்களை வைத்து பண்ணையை நடத்துபவர். ஜெயந்திக்கு பால் அனுப்பினால் அதை பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றுதான் ஃபோனில் கேட்டார் ஜோஷி. எப்படிப்பட்ட நேரத்தில் வருகிறது இந்த செய்தி? பால் பாயசத்திற்கு வேண்டிய பால் கிடைத்து விட்டது. பிரதோஷ மாமா மகானின் அருளில் எவ்வளவு அழுத்தமான நம்பிக்கை வைத்திருந்தால் இதை போன்ற காரியங்களை சாதிக்க முடியும். மகா பெரியவா சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி. கட்டுரையாளர் ரா. வெங்கடசாமி அவர்கள். காஞ்சி மகானின் கருணை நிழலில் புத்தகத்திலிருந்து புதிய தட்டச்சு வரகூரான் நாராயணன் அவர்கள். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.